உலகில் ஒவ்வொரு பனிரெண்டு நிமிடத்திற்கும் ஒருவர் மாற்று உறுப்பு கிடைக்காமல் அவதிப்படுவதாக உலக சுகாதார மையத்தின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. உறுப்பு தானம் வழங்குவதில் இந்தியாவிற்கே தமிழ்நாடுதான் வழிகாட்டி. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு உடல் உறுப்பு பெறும் திட்டத்தை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கொண்டு வந்தார். உடல் உறுப்பு தானத்தின் மூலம் நூற்றுக்கணக்கான நோயாளிகளுக்கு வாழ்வளிக்கும் அரும் பணியில் நாட்டின் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி வருகிறது. உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதனை ஊக்குவிக்கும் வகையில் உறுப்பு தானம் செய்வோருக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடத்தப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பால் தமிழ்நாட்டில் உடல் உறுப்பு தானங்கள் அதிகரித்தன. தமிழ்நாட்டில் இதுவரை இருபத்து மூன்றாயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது பேர் உறுப்பு தானம் செய்ய பதிவு செய்துள்ளனர். சிறந்த உடல் உறுப்பு தானத்திற்கான விருதை தமிழ்நாடு தொடர்ந்து எட்டு முறை பெற்றுள்ளது. உறுப்பு தானத்தில் கல்லீரல், இதயம், சிறுநீரகம், கணையம் என்பது மட்டுமல்லாமல் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தோல் மற்றும் எலும்பு தானமும் தமிழ்நாட்டில் அதிகரித்து வருகிறது.
ஆரம்பத்தில் வந்து போன் பேங்க்கில் வந்து நாங்கள் வந்து லைவ் டோனர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது ஃபெமரல் ஹெட்டு, சின்ன சின்ன போர்ஷன் ஆஃப் the phone அதை மட்டும் தான் எடுத்து வச்சு நாங்கள் ப்ரிசர்வ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கெடாவரிக் ப்ரோக்ராம்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் கெடாவரிக் டோனார் அப்படின்ட்டு, அதாவது மூளை சாவு அடைஞ்ச பேஷண்ட்டுங்களை வந்து அவங்களோட எலும்புகளை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். இனிஷியலாக வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அக்செப்டன்ஸ் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா உடம்பு வந்து டிஸ்ஃபிகர் ஆகிடும், ஷேப் மாறிடும் அப்படிங்கிற பயத்தில் வந்து நிறைய பேர் அக்செப்ட் பண்ணல. அதை ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பித்தாங்க. அதனால் ஆரம்பத்தில் இந்த ஃபிபுலா போன்னு சொல்லுவாங்க, லெக்கில் வந்து ரெண்டு போன் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு போனை விட்டுட்டு அந்த ஒரு போனை மட்டும் முதல்ல எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். பின்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்ருக்கோம். இப்போ பப்ளிக்கோட அவேர்னஸும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதான் போன் பேங்க் வந்து மற்ற ஆர்கன் டொனேஷன் மாதிரி கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அது எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து அந்த ஆன்டிஜென் ப்ராப்பர்ட்டியும் கம்மி. அதனால் ப்ளட் குரூப் மேட்ச் ஆகணும், இது மேட்ச் ஆகணும், அந்த மேட்ச் ஆகணுங்கிற இஷ்யூஸ்லாம் எதுவுமே கிடையாது. இன்ஃபெக்ஷன் மட்டும் இல்லாமல் இருந்தாக்கா யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் தோல் மற்றும் எலும்பு தானம் நிலையான வளர்ச்சியை காட்டியுள்ளதாக கூறுகிறார் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவர் கல்பனா.
ஃபிஃப்டி பர்சன்ட் கிளிசரால்லேயே உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. எதுவும் அதில் க்ரோத் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டிருப்பாங்க. அப்புறம் அதை எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கிளிசராலில் மாற்றிட்டு within twenty four hours orbital ஷேக்கர்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஆர்பிஎம்னு சொல்லுவோம், அதை வச்சு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஷேக் பண்ணுவாங்க. ஷேக் பண்ணிவிட்டு மூணு வாரம் கழித்து அதை எடுத்து மெஷ்ஷிங்னு ஒன்று இருக்குது ஸ்கின்னு, அந்த ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு சின்ன பிட்ஸை எடுத்து நம்ம சோயாபீன் தயோகிளைக்லேட்டுன்னு மீடியம் இருக்குது, அதில் போட்டு அதை வந்து இன்குபேட்டரில் நம்ம ஒரு த்ரீ வீக்ஸ் வைப்போம். வச்சுட்டு ஏதாவது பாக்டீரியல் ஃபங்கல் க்ரோத் இருக்கான்னு பார்க்குறதுக்காக கல்ச்சரில் எதுவும் இல்லைன்னு சொன்னால் வாக்கின் க்ளூ கூலரில் அந்த ஃபால்கன் டியூப்பில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கிளிசராலில் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி அது எப்போ கேட்குறாங்களோ அப்போ நம்ம யூஸ் பண்ணலாம்.
தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையத்தின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதினாறு தோல் தானங்கள் செய்யப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இருபத்து மூன்றாகவும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு எழுபத்து ஏழாகவும் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் முப்பத்து ஆறு தோல் தானங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேபோல் எலும்பு தானங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐம்பதிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஐம்பத்து ஏழாகவும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நூற்று பதினொன்றாகவும் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி ஏற்கனவே எண்பது எலும்பு தானங்களை பதிவு செய்துள்ளது தமிழ்நாடு.
இப்போ மற்ற organ donation பார்த்திங்கன்னா இப்போ உயிரோடு இருக்கிற பேஷண்ட் மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும். பட் இதில் வந்து நம்ம வந்து இறந்த பின்னாடியும் எடுக்க விடலாம். மூளைச்சாவு அடைந்த அடைந்த நபர்லேருந்து நம்ம ஸ்கின் எடுக்கலாம். ரெண்டாவது, பேஷண்ட் இறந்து போன பேஷண்ட்டை கூட வித்தின் சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே அவங்கள்ட்ட எடுக்கலாம். குழந்தைகளுக்கு அதிக அளவு தீக்காயம் இருக்கும்போது அவர்களுடைய பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய அவருடைய பெற்றோர்களிடம் வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ அந்த மூணு வகையான டோனர்ஸ் இருக்காங்க.
உயிர் பிரிந்த பின் தமது உடற்பாகங்கள் தீக்கும் மண்ணுக்கும் இரையாகாமல் பிறரது வாழ்வுக்கு துணையாவதே பெருவாழ்வு. உடல் உறுப்பு தானத்தின் மூலம் நூற்றுக்கணக்கான நோயாளிகளுக்கு வாழ்வளிக்கும் அரும்பணியில் நாட்டின் முன்னணி மாநிலமாக தொடர்ந்து விளங்கி வருகிறது தமிழ்நாடு. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர்கள் தீபா மற்றும் இன்ஃபன்ட் ஜேக்கப்.